ஓம் கால நம ஓம் காலரூபாய நமோ நம. ஓம் நமோ கணபதி எம்போதர ஏகதந்தாய வரதமூர்த்தே நமோ நம. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நம. குருவே சர்வலோகானம் இதே சர்வத்யான ஸ்ரீ கிருஷ்ணாமூர்த்தே நமோ நம. சின்ன அண்ணா நகரில் அமைந்திருக்கும் ஸ்ரீ சஷ்டியை முன்னிட்டு இன்று ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு சிறப்புமிக்க அபிஷேகம், சிறப்புமிக்க அலங்காரம் சிறப்பாக நடைபெற்றது. பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு ஸ்ரீ முருகப்பெருமான் அவர்கள் பெற்று சென்ற பாருங்க மக்களே. முருகப்பெருமான் அவர்கள் பாருங்க, பாருங்க மக்களே. இது வந்து பிள்ளையார் பாருங்க மக்களே, பாருங்க மக்களே. இது பிள்ளையார் பாருங்க மக்களே, பாருங்க மக்களே. இது அன்னபூர்ணி பாருங்க மக்களே, பாருங்க மக்களே. இது முருகப்பெருமான் பாருங்க மக்களே, பாருங்க மக்களே. அதில் பாருங்க, இதான் முருகப்பெருமான் எவ்வளோ சிரிச்ச முகத்தோட காட்சியில் பாருங்க. இந்த கோயிலுக்கு ஒரு முறையாக வாங்க. உங்களுடைய தொழில் விருத்தி, சாவ பாவ கஷ்டங்கள் அனைத்து விலகும். இந்த வருகின்ற ஒவ்வொரு வளர்பிற சஷ்டிலையும் முருகப்பெருமானை மட்டும் நீங்கள் வணங்க உங்களுடைய வாழ்க்கையால் ஒரு செழிப்பமாக இருக்கும். நீங்கள் என்ன காரியம் நினைக்கிறீங்களோ அனைத்து காரியங்களும் சிறப்பாக முடியும். வேல்முருகனுக்கு அரோகர. சின்ன அண்ணா நகரில் அமைந்திருக்கும் ஸ்ரீ பால சுப்பிரமணிய ஆலயத்துக்கு ஒரு முறை வாங்க. கட்டுமாவடி மெயின் ரோட்டில் இருக்குது. வாங்க மக்களே,
நான் அதுக்கு தான் முதல்ல சொன்னேன், மாடு தான் மாடு தின்னு சாப்பிட்டுட்டா பரவாயில்ல.
இல்ல,
வாங்க மக்களே. அம்பாள் பாருங்கள், இந்த அம்பாள் பாருங்கள்.
நைவேத்தியம் பண்ணிட்டு வந்து இங்கே தான், அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து பண்ணுறோம்.
நான் அதுக்கு தான் உங்கள்கிட்ட முதல்ல சொன்னேன்.
நீங்க சொல்றப்ப கொஞ்சம் புரியுங்க. அங்கே நைவேத்தியம் பண்ணிட்டு வந்துட்டு இங்கே நைவேத்தியம் பண்றோம். அப்ப அதுக்குள்ள கொண்டு வந்துட்டா அப்புறம் அதுக்கும்
வேறு பாருங்க மக்களே,
சரி பண்ணி.
பாருங்க மக்களே, வேறு வேல்முருகனுக்கு அரோகர அரோகர.